Harahara Mahadeva. முதல் முறையாக நம்ம கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய பழமையான துர்க்கை அம்மன் ஆலயம், இதுவரை யாரும் அறிந்திராத இந்த ஸ்தல புராணமும் அம்பிகையின் தரிசனமும் சிவபெருமானின் தரிசனமும் உங்களுக்காக.
நம்ம கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான துர்க்கை அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து இதை பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரிவலம் முடியும் தருவாயில ரொம்ப அ- அருகாமையில் இந்த கோவில் இருக்கு. ஆனால் கொஞ்சம் உள்ளடங்கி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணாமலையாரோடைய கோபுரம் பார்த்துருப்பீங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவில் இருக்கும். கொஞ்சம் உள்ளார வரணும். அந்த ஆர்ச்சை நம்ம பார்த்துட்டு தான் நம்ம உள்ளார வரணும். இந்த படி ஏறி உள்ளார போனால் அம்பாளை தரிசனம் பண்ண முடியும். அம்பாளை மட்டுமே இல்லை, பின்னாடியே அண்ணாமலையாரோட மலையும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். ரொம்ப அற்புதமா அழகா அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். வாங்க தரிசனம் பண்ணலாம். ஒரு அற்புதமான கோவிலை வந்து கண்டிப்பா நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இதுதான் அம்மனுடைய சன்னிதானம். பின்னாடி அண்ணாமலையார் மலை.
இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் பற்றி நம்ம கேட்டப்ப துர்காதேவி அவதாரம் எடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக அவங்க அவதரித்தாங்க. மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக அம்பாள் வந்து ஒன்பது நாள் போரிட்டு மகிஷாசுரனை வதம் செய்ததை தான் நாம் வந்து நவராத்திரியாக கொண்டாடுறோம். அந்த மாதிரி மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக அம்மா போரிட்டு கொண்டிருக்கும்போது மகிஷாசுரனை வதம் செய்ய முடியல. கடைசியாக மகிஷாசுரனோட தலையை வந்து கொய்து அவனை வதம் செய்கிறாங்க. அப்போ மகிஷாசுரனை ஏன் அவங்களால வந்து போரில் ஜெயிக்க முடியல அப்படின்னா, அவருடைய கண்டத்தில் வந்து சிவலிங்கத்தை வச்சு அவர் பூஜை செய்துட்டு இருக்காரு. அப்புறம் அம்பாள் வந்து அவனுடைய சிரசை வந்து துண்டித்து வதம் செய்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அம்பாளோட கையில் வந்து அந்த சிவலிங்கம் வந்து அமர்ந்துருது. அப்போ அம்பாள் வந்து சிவனை நோக்கி தியானம் பண்ணுறாங்க தபஸ் காமாட்சியாக. எங்கே? திருவண்ணாமலையில். இந்த கோவிலுக்கு அருகாமையில் அடுத்த தெருவில் வந்து அந்த தபஸ் காமாட்சியோடைய கோவில் இருக்குது. அங்கே வந்து அம்பாள் வந்து தவம் செய்கிறாங்க. தபஸ் காமாட்சியாக அம்பாள் வந்து தவம் செய்கிறத பார்த்து சிவபெருமான் தோன்றி அவங்களுக்கு வந்து அந்த மகிஷாசுரனை வதம் செய்த பாவத்திற்கான பாவ விமோச்சனம் கொடுக்குறாரு. அதாவது இந்த கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருவறையை சுற்றி வரும்போது ஒரு சுனை இருக்கும். அந்த சுனையை சிவபெருமான் வந்து உருவாக்குறாரு. உருவாக்கி இதில் வந்து நீராடி எழுந்திருக்கும் போது அவங்களுக்கு மகிஷாசுரனை வதம் செய்த அந்த பாவ விமோச்சனம் கிடைக்கும், அந்த லிங்கம் கையிலேருந்து விடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே அம்பாள் வந்து அந்த சுனையில் வந்து நீராடி ஏஞ்சிக்கும் போது அவங்க கையிலேருந்து அந்த லிங்கம் வந்து விடுபட்டு அவங்களுக்கு பாப விமோசனம் கிடைக்குது. அந்த லிங்கம் இப்போவும் இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுனைக்கு அந்த பக்கம் அம்பாள் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்கம் இருக்குது. இன்றைக்கும் அந்த சுனை அப்படியே இருக்குது. அந்த சுனையிலிருந்து நீர் எடுத்து தான் வந்து அம்பாள் எடுத்துகிட்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி அப்புறம் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்றைக்கும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனை விக்கிரகங்களுக்கும் அந்த சுனையிலிருந்து எடுக்கப்படக்கூடிய நீரால் தான் வந்து அபிஷேகம் செய்யப்படுது. ரொம்ப அழகாக அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து ஒரு குன்று மேலே அமைஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன குன்றை வந்து கோவில் வந்து நிர்மாணித்தா எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இயற்கை எழில் சூழ்ந்து இந்த கோயில் இருக்கும். இது கோவிலோட பின்புறம். இங்கே நந்தியும் பெருமான் சிவபெருமானை பார்த்த மாதிரி அண்ணாமலையாரோட மலையை பார்த்த மாதிரி இங்கே ஒரு நந்தி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றக்கூடிய மலை வந்து ரொம்ப அழகாக தெரியும். இங்கேருந்தே நம்ம வந்து அந்த மலையை வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோவிலுடைய சிறப்பு அம்பாள் மகிஷாசுரனை வதம் செய்த அந்த பாவ விமோச்சனம் பெற்று அவங்க கையில் இருந்த சிவலிங்கம் விடுபட்டு அம்பாள் வந்து இங்கேயே நின்ற கோலத்தில் இருந்துட்டாங்க. அந்த கையிலேருந்து விடுபட்ட லிங்கம் இப்போவும் இங்கே இருக்குது. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அம்பாளை தரிசனம் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி மனோன்மணிய தாயார் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க நிறைய கோவில்களில். அதையும் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. இந்த காணொலியுடைய முக்கியத்துவம் என்னென்னா, நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு வரீங்க, வந்துட்டு ஒரே நாள் அப்படியே கிரிவலம் முடிச்சுட்டு போயிடுறீங்க. ஆனால் கிரிவலத்தை சுற்றி அத்தனை புனித ஸ்தலங்கள் இருக்குது, அத்தனை தெய்வங்களை நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். ஆகவே நீங்கள் கிரிவலம் வரும்போது ஒரு நாள் கிரிவலம் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் நீங்கள் அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயாரையும் தரிசனம் செய்து கிரிவலத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களையும் எல்லா தெய்வங்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணணும், தியானம் பண்ணணும். நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் பார்த்து தியானம் பண்ணி ஒரு நாள் முழுக்க நீங்கள் கிரிவலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணணும். இறைவன் கொடுத்த இந்த சந்நியாச வாழ்வில் இறைவன் சார்ந்து காணொளிகளை வெளியிடுவதையும் எனது ஆன்மீக பணியாக பார்க்குறேன். காரணம், நிறைய பேர் வறுமையின் காரணமாக, உடல்நிலை காரணமாக, வயது காரணமாக வந்து அண்ணாமலையாரையும் சுற்றி இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களையும் தரிசனம் செய்ய முடியாது. அவங்க எல்லாரும் இருந்த இடத்துல இருந்தே தரிசனம் செய்யணும் அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி நிறைய பேர் வந்து கிரிவலம் வருவாங்க. எங்கெங்கே என்னென்ன கோவில்கள் இருக்குன்னு தெரியாது. அவங்க எல்லாரும் இந்த காணொளி வாயிலாக தெரிஞ்சுட்டு கிரிவலம் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளை தரிசனம் பண்ணி அவங்களுடைய அருளும் அனுகிரகமும் பெறணும் அப்படின்றதுக்காக தான். இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் படி அம்பிகை மகிஷாசுர மர்தினியாக ரொம்ப அழகாக இந்த விக்கிரகம் வச்சுருக்காங்க. எதிர்க்க ஒரு கண்ணாடி இருக்கும், அதுலேயும் அம்பிகையை பார்த்து தரிசனம் பண்ணி இந்த பக்கமும் அம்பிகையை பார்த்து தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட சுனை நீர் இன்றளவும் வற்றாமல் இருக்குது. இதில் தான் அம்பாள் வந்து ஸ்நானம் செய்து மகிஷாசுரனை வதம் செய்த அந்த பாவம் நீங்கி அவங்க கையில் இருந்த சிவலிங்கம் விடுபட்டு அப்படியே இங்கே பிரதிஷ்டை செய்து அம்பாள் வந்து நின்ற கோலத்தில் நின்றுட்டாங்க. காஞ்சிபுரத்துக்கு பிறகு ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரம் இங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. இதுதான் அந்த ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரத்தினுடைய மகத்துவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே தரிசனம் பண்ணிக்கோங்க. இவர் தான் பாப விநாசன மகாலிங்கம். அம்பாளோட கையிலிருந்து சிவலிங்கம் விடுபட்ட போது இங்கே பிரதிஷ்டை செய்ததா புராணம் சொல்லுது. தரிசனம் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மனோன்மணி தாயாரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய இடங்களில் நீங்கள் தரிசனம் பண்ணியிருக்க முடியாது, இங்கே தரிசனம் பண்ணலாம், பண்ணிக்கோங்க. இதோ இந்த கோவிலுடைய மூலவர் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி துர்காதேவி. யாருக்குமே கிடைக்காத பாக்கியம். தரிசனம் பண்ணிக்கோங்க, மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நாம இன்னைக்கு கிரிவல பாதையில இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணோம். அவ்வளோ ஒரு அற்புதமா அத்தனை விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பா நீங்க எல்லாரும் இங்க வரணும். ஒவ்வொருவரும் தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு ஆலயம். அதாவது அண்ணாமலையாரையும் துர்காதேவியும் சேர்த்து நீங்க வழிபடலாம். அம்பாள் அவ்வளோ ஒரு அம்சமா இருக்காங்க. ஸ்ரீ சக்கரத்தை நீங்க இங்க வந்து தரிசனம் பண்ணலாம். இங்க உட்காந்து கண்டிப்பா தியானம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எண்ணிலடங்காத நன்மைகள் கிடைக்கும். கிரிவலம் ஒரு நாள் வாங்க. ஒரு நாள் நீங்க தங்கி இருந்து நான் சொன்ன மாதிரி சுத்தி கிரிவலத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களையும் தரிசனம் பண்ணுங்க. அந்த மாதிரி முக்கியமா கிரிவலம் முடியும் தருவாயில இருக்கக்கூடிய இந்த துர்க்கையம்மன் ஆலயத்தை தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல ஆதிசக்தியின் அருளும் அனுகிரகமும் எல்லோரும் பெற்று வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழணும். ஜெய் துர்கா.